විශේෂයෙන් මම හිතනවා මෑත කාලයේ පාර්ලිමේන්තුව තුල දීර්ඝතම කාලයක් මීට කලින් අයවැය ලේඛන විවාදයේදී ඒ අදාළ දින ගණනවත් ලබා දුන්නේ නැති බව ඔබතුමාලා දන්නවා.
அண்மை காலத்தில் பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்திற்கான நீண்ட நாள் விவாதம் இடம்பெற்றுள்ளது. விவாதத்தில் பல கருத்துக்கள் வேதனையோடு முன்வைக்கப்பட்டிருந்தன.
අපි සම්පූර්ණ දින ගණන ලබා දීලා විවාදයක් පැවැත්වුවා.
சில கருத்துக்கள் கோபத்தினால் முன்வைக்கப்பட்டிருந்தன. சில நியாயமான கருத்துக்களும் இருந்தன.
ඒ විවාදය දෙස බලාගෙන ඉන්නකොට සමහර කරුණු වේදනාවෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා.
ஹந்தானையில் காணி இல்லாமல் போகும்போது வேதனை ஏற்படுவது புதிய விடயமல்ல. இது தொடர்பான ஆவணங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் உள்ளது.
සමහර කරුණු කෝපයෙන් ඉදිරිපත් කරපු කරුණු තිබුණා.
நாம் பயணிக்கின்ற பொருளாதார பயணம் தீர்மானமிக்க புதிய திருப்புமுனைக்குள் செல்ல வேண்டும் என்று நம்புகின்ற, அதற்காக வேலை செய்கின்ற அரசியல் கட்சியாகும்.
සමහර ඒවා සාධනීය කරුණු තිබුණා. හන්තානේ ඉඩම් අහිමි වෙනකොට වේදනාවට ලක් වෙන එක ගැන අපිට අලුත් දෙයක් නෙවෙයි. ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ තියෙන ෆයිල් එක.
பொருளாதாரம் மிகவும் நெருக்கடியான நிலையில் இருக்கிறது என்றால் அதன் திருப்புமுனையை நாம் காலம் எடுத்து திட்டமிட்டு ஏற்படுத்த வேண்டும்.
කවුද ඉල්ලුවේ? ආපහු කැන්සල් කරේ කොහොමද? එනවා කියනකොට දෙන්න බලන් හිටියා. එන්නේ නැහැ කියනකොට කැන්සල් කරා. හරිද?
உங்களின் அவசரம் எங்களுக்கு நன்றாக தெரிகிறது.
හරිද මම මේ කියන්නේ? ඒ නිසා වේදනාව තේරුම් ගන්න පුළුවන්.
நாம் மிகவும் சரியாக நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த பொருளாதார கொள்கையை நாட்டுக்கும் மக்களுக்கும் உகந்ததாக மாற்றி தீர்மானமிக்க திருப்புமுனையை உருவாக்குவோம்.
අපි මේ ගමන් කරමින් තිබුණු ආර්ථික ගමන තීරණාත්මක ලෙස අලුත් හැරවුමකට භාජනය කළ යුතුයි කියලා විශ්වාස කරන ඒ වෙනුවෙන් වැඩ කරන දේශපාලන ව්‍යාපාරය.
சக்கரம் உடைந்த வண்டியை திருப்ப முடியாது.
ආර්ථික ඉතාමත් අසීරු තැනක නම් පිහිටෙන්නේ ඒ හැරවුම යම් කාලයක් අරගනිමින් සැලසුම් සහගතව ලබාගත යුතු හැරවුම.
முதலில் சக்கரங்களை பொருத்த வேண்டும். எம்மிடமுள்ள அரசு நிறுவனங்கள் சில தொடர்பில் நான் இங்கே கூறுகிறேன். ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை பார்த்தால் கடந்த வருடம் அதன் நட்டம் 250 பில்லியன் ரூபாவாகும்.
ඒ නිසා ඔබ දක්වන කලබලය අපිට ඉතා හොඳින් තේරුම් ගන්න පුළුවන්. අපි ඉතා නිවැරදි ලෙස මේ දීර්ඝ කාලයක් අනුගමනය කරමින් තිබුණු ආර්ථික ප්‍රතිපත්තිය රටටත් ජනතාවටත් හිතකර ලෙස තීරණාත්මක හැරවුම ගන්න ඕන.
1837 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் கடந்த வருடம் 152 மில்லியன் ரூபாய் நட்டமாகும். 1603 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
රෝද ගිලිහුණු රථයකට හැරවුම් ගන්න බෑ.
ITN தொலைக்காட்சியை பார்த்தால் 1476 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
ඉස්සෙල්ලා රෝද ටික සරි කරගන්න. අපි සතුව තිබෙන රාජ්‍ය ආයතන ඔබට කීපයක් කියන්න.
இலங்கை சீனி தொழிற்சாலையை பார்த்தால் 11,165 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
රූපවාහිනී සංස්ථාව බැලුවොත් ඒකේ ගිය අවුරුද්දේ පාඩුව බිලියන 256යි, ණය තියෙනවා මිලියන 1838ක.
அரச பெருந்தோட்ட கூட்டுத்தாபனத்தை எடுத்துக்கொண்டால் 3216 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது.
ගුවන්විදුලි සංස්ථාව බැලුවොත් ගිය අවුරුද්දේ පාඩුව මිලියන 152යි, ණය තියෙනවා මිලියන 1603ක.
மில்கோ நிறுவனத்தை பார்த்தால் 15,096 மில்லியன் ரூபாய் கடன் உள்ளது. ஏர்லங்கா 340 பில்லியன் ரூபாய் கடனில் உள்ளது.
ITN නාලිකාව බැලුවොත් ඒකේ ණය තියෙනවා මිලියන 1476යි.
பாரிய கடன் சுமையிலுள்ள வருடந்தோறும் பாரிய நட்டத்தை எதிர்கொள்ளும் அரச நிறுவன குழுமமே எங்களிடம் உள்ளது.
ලංකා සුගර් කම්පැනි එක බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 11165ක. රාජ්‍ය වැවිලි සංස්ථාව බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 3216ක.
பொருளாதாரத்தில் பங்களிப்பு செய்வோரின் எண்ணிக்கையும் மிகவும் குறுகிய மட்டத்திலுள்ள அரசாங்கமே எமக்கு கிடைத்தது.
අපි මිල්කෝ ආයතනය බැලුවොත් ණය තියෙනවා මිලියන 15096ක.
நாம் ஏற்றுமதி வருமானத்தில் 100க்கு 90 வீதத்தை 100க்கு 10 வீதமான ஏற்றுமதியாளர்களே ஈட்டுகின்றனர்.
එයා ලංකා බැලුවොත් බිලියන 340ක ආසන්න ණයක් තියෙනවා. විශාල ණය බර වලින් පෙළුණු වාර්ෂික විශාල පාඩු ලබන රාජ්‍ය ආයතන සමූහයක් අපිට ලැබෙනවා.
முதலில் பொருளாதார நிலைபேறு தன்மையை உருவாக்க வேண்டும். பொருளாதார நிலைபேற்றை உருவாக்காமல் நாம் திருப்புமுனையை ஏற்படுத்த தயாரில்லை.
ආර්ථිකයට දායකත්ව වෙන කණ්ඩායම් ඉතා කුඩා කණ්ඩායමක් අතර සංකේන්ද්‍ර වුණු රාජ්‍යයක් අපිට ලැබෙනවා.
பொருளாதார நிலைபேற்றை ஏற்படுத்தாமல் முன்னெடுக்கப்படும் சகல திருப்புமுனைகளும் ஆபத்தான விளைவுகளையே தரும்.
උදාහරණයක් ඇටියට ගත්තොත් අපේ අපනයන ආදායම 90ක් උපයන්නේ අපනයනකරුවන් 10%ක්.
எமது பொருளாதாரம் உள்ள நிலையில் நாம் சிறிய அளவில் செய்யும் தவறு கூட பாரிய அளவிலான அழிவை கொண்டு சேர்க்கும்.
පළමු කළ යුතු වන්නේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීම. ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණය කර ගැනීමෙන් තොරව අපි හැරවුම් ගන්න සූදානම් නෑ මතක තබා ගන්න.
நீங்கள் ஆட்சி செய்த நாடு இது, நாம் ஆட்சி செய்யவில்லை. எனவே நீங்கள் கடுமையான குற்றங்களை செய்து பாரிய அழிவுகளை செய்து ஏற்படுத்திய பொருளாதாரத்தை மீண்டும் நிலைப்பேற்றை ஏற்படுத்துவதற்கு எமக்கு இருக்கும் பொறுப்பு என்னவென்றால் சிறிய அளவிலேனும் தவறை செய்யாமல் இருப்பதாகும்.
ආර්ථික ස්ථාවරභාවයක් ඇති නොකොට ඇති කරන සියලු හැරවුමක්ම නරක ප්‍රතිවිපාක ගෙනත් දෙනවා. අපේ ආර්ථිකයේ තිබෙන තත්ත්වය අනුව අපි කුඩා ප්‍රමාණයකින් කරගන්න අත්වැරදීම බරපතල විනාශකාරී අත්දැකීම් ගෙනත් දෙනවා.
இன்று யாருக்காவது பொருளாதார நிலையற்ற தன்மை உள்ளதென்று கூற முடியுமா?
මොකද එහෙම ආර්ථිකයක් මේක. ඔයගොල්ලෝ මහතුරු පාලනය කරපු රට හොඳේ මේක.
இல்லை.
අපි පාලනය කරපු රට නෙමෙයි.
நாம் பொருளாதார நிலைப்பேற்றை உருவாக்க கடும் பிரயத்தனங்களை மேற்கொள்கின்றோம்.
ඔයගොල්ලෝ පාලනය කරපු රට. ඒ නිසා ආණ්ඩුවක් හැටියට අපිට ඔයගොල්ලෝ බරපතල වැරදි කරලා, බරපතල විනාශයන් කරලා ඇති කරපු ආර්ථිකය යලි ස්ථාවරභාවයට අත්පත් කර ගැනීමේදී අපේ වගකීම තමයි කුඩා ප්‍රමාණයකින්වත් වරදා ගැනීමක් නොකර ගැනීම.
நவம்பர் மாதம் 21ஆம் தேதிதான் அமைச்சரவை அமைக்கப்பட்டது. இன்று மார்ச் மாதம் 21ஆம் தேதி 4 மாதங்களே ஆகும். இந்த 4 மாதங்களில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். எமக்கு சிறந்த எதிர்காலத்திற்கு செல்ல முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிலைவேறு தன்மையை இந்த 4 மாதங்களில் நாம் இந்நாட்டில் ஏற்படுத்தியுள்ளோம்.
අද කාට හරි කියන්න පුළුවන්ද ආර්ථික අස්ථාවරභාවයක් තියෙනවා කියලා? නෑ. අපි විශාල ප්‍රයත්නයක් දරනවා මේ ආර්ථික ස්ථාවරභාවය නිර්මාණ කරගන්න. නොවැම්බර් මාසේ 21 වෙනිදා තමයි කැබිනට් මණ්ඩලෙ පිහිටියේ. අද මාර්තු මාසේ 21, මාස 4යි.
2022ஆம் ஆண்டின் பின்னர் எமது நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புதிய வேலை திட்டத்தையாவது கூறுங்கள்.
මේ මාස 4 ඇතුළත අපි ඉතාම සතුටු වෙනවා. අපිට සුබවාදී අනාගතයකට යා හැකි
ஒன்றுமில்லை. இந்திய அரசாங்கத்திற்கும் එක්ක විශ්වාසයක් ගොඩනැගෙන තරමින් ස්ථාවරභාවයක් අපි මේ මාස 4 ඇතුළත මේ රටේ නිර්මාණය කරා.
எமது மின்சார சபைக்கும் இடையில் சம்பூரில் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைக்க இணக்கத்திற்கு வந்தோம். இலங்கை மின்சார சபைக்கு 100க்கு 50 வீதமும் இந்திய நிறுவனத்துக்கு 100க்கு 50 வீதமும் கிடைக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்த நிறுவனம் ஒன்றை அமைத்து அந்த நிறுவனத்தின் ஊடாக சம்பூரில் 120 மெகாவாட்டுக்கும் அதிக மின்சார உற்பத்தியை மேற்கொள்ளும் நிலையத்தை நாம் உருவாக்க உள்ளோம்.
මම කියනවා 2022 පස්සේ අපේ රටේ ආරම්භ කරපු එක අලුත් ව්‍යාපෘතියක් කියන්නේ එකක් මුකුත් නෑ. ඉන්දියානු රජය විදුලි බල මණ්ඩලයත් එකඟතාවයක් අපි ආවා සාම්පූර් වල බලාගාර ඉදි කරන්න. sri lanka විදුලි බල මණ්ඩලයට 50%කුත් ඉන්දියානු සමාගමට 50%කුත් අයිති ඒකාබද්ධ සමාගමක් පිහිටවමු.
அதில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை மின்சார சபை கொள்வனவு செய்யும்.
ඒකාබද්ධ සමාගම විසින් සාම්පූර් වල මෙගාවොට් 120ට ආසන්න විදුලි බලාගාරයක් ඇති කරනවා.
சூரிய சக்தி ஊடாக கிடைக்கும் ஒரு அலகு மின்சாரத்தை மிக குறைந்த விலையான 0.597 டொலருக்கு நாம் கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டுள்ளோம்.
ඒක නිෂ්පාදනය කරන විදුලිය විදුලි බල මණ්ඩලය මිලදී ගන්නවා. සූර්ය බලයෙන් නිෂ්පාදනය කරන විදුලි ඒකකයක් මිලදී ගන්න අඩුම මිලට ඩොලර් 5.94ට මිලදී ගැනීමේ ගිවිසුම අපි අත්සන් කරා.
ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் பின்னர் அதனை நாம் ஆரம்பிக்க உள்ளோம். கடந்த 2-3 வருடங்களில் முக்கிய அரசு தலைவர்கள் நாட்டுக்கு வந்தார்களா என்று கூறுங்கள்.
ස්ථාවරභාවය. අප්‍රේල් මාසේ 5 වෙනිදා ඒ සඳහා ඉන්දියානු අග්‍රාමාත්‍ය අගමැතිතුමාගේ පැමිණීමත් සමග අපි ඒක ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
வரமாட்டார்கள். காரணம், வங்குரோத்தடைந்த நாடு. இன்று நிலைபேறு சமிஞ்சையை நாம் கொடுத்துள்ளோம்.
මට කියන්නකෝ පහුගිය අවුරුදු දෙක තුන අතරේ ප්‍රබල රාජ්‍ය නායකයෙක් ලංකාවට ආවද කියලා? එන්නේ නෑ, බංකොලොත් වෙච්ච රටවල්. අද ස්ථාවරභාවයේ සංඥාව අපි දීලා තියෙනවා.